நீங்கள் வந்து கோழி வளர்க்குறதுல ரிஸ்க்கான கோழி எதுன்னு கேட்டிங்கன்னா அதில் பெருவடையும் ஒன்றையும் கன்னிவிடை கோழிங்கள்லேருந்து வர முட்டை பார்த்தீங்கன்னா என் பிளாக்கும்பாங்க. அதுங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் குஞ்சு வீக்காக இருப்பாங்கன்னா. பெருவடையில் நம்ம கத்திக்கால் பெருவடை இருக்குது, கிளிமூக்கு விசிறி வால், இல்லைன்னா மீட்ரு வால், கட்டை மூக்கு, இந்த மாதிரி நிறையா டைப்பில் இருக்குங்க. அதோட ஒரு வருஷம் 1.25 வருஷம் வரும்போது 4 கிலோவுக்கு மேலே கேரண்டியாக வந்துடும். ஒரு கமர்ஷியலாக அதிகமாக எண்ணிக்கையில் கோழி வளர்க்குறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு 5 பெட்டைக்கு ஒரு கோழிங்கிறது பெஸ்ட்டு. மார்ட்டாலிட்டி ரேட்டு இருக்குங்கண்ணா, இல்லைன்னா பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா பெருவடையில் வந்து 10 குஞ்சும் பொறிச்சு 10மே வளர்ந்துருச்சுன்னா நல்ல லாபம். எல்லாருமே அதுவே பண்ணிடுவாங்க. நான் ஒரு நாள் குஞ்சு பார்த்தீங்கன்னா நானும் 110 ரூபா ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்குறேன். இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு போகணும்னு சொல்லணும். இல்லாட்டி ஒரு சிலர் ஏமாற்றி விற்கலாம் பெரிய கோழியாக, அவ்வளோதான். சரிங்களா? நம்ம வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்றோம், ஒரு சிலர் சொல்லாமல் கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கடக்கநாத்து வளர்ப்பை பற்றி முழுமையாக வந்து பார்த்தோம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பெருவிடை தனியாக வச்சு வளர்க்குற மாதிரி சொன்னீங்க. அந்த பெருவிடை வளர்ப்பை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து முழுமையாக வந்து பார்ப்போங்கண்ணா. அதுக்கு முன்னாடிங்கண்ணா நம்முடைய பெயர் மற்றும் நம்ம பண்ணை வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்லிடலாங்கண்ணா.
என்னோடய பேர் Balamurugan. நம்ம வந்து என்னோடய ஃபார்ம் பேர் வந்து பாலா கடக்நாத் ஃபார்ம். நம்ம வந்து இங்கே அம்மாப்பேட்டை பக்கம் மன்னார்பாளையம் போகிற வழியில் நம்ம பண்ண இருக்குது. நம்ம கருங்கோழி தான் நம்ம வந்து மெயினாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். பெருவடை வந்து அதிக அளவில் நம்ம பண்ணலை. ஏன்னா அதிக அளவில் பண்ணுறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. நம்மளோட ஆசைக்கும் நம்ம கஸ்டமருக்கு கேட்குற கோழி குஞ்சுங்க கொடுக்கறதுக்குமாக ஒரு அளவாக பெட்டைக்கோழின்னு எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பெட்டைக்கோழி 12 பெட்டைக்கோழி தான் இருக்கும். அதுலேருந்து வர குஞ்சுகளை மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். அதிகபட்சம்னு பார்த்தா கூட மாதத்துக்கு ஒரு 60 குஞ்சுங்க கொடுக்குறோம்.
இப்போ வந்துங்கண்ணா இந்த பெருவிடை சொன்னீங்க, இதில் வந்து எந்த ரகத்தை தேர்ந்தெடுத்து வளர்த்தோம்னா அது வந்து நல்ல முறையில் வந்துட்டு இருக்குங்கண்ணா?
பெருவடையில் நம்ம கத்திக்கால் பெருவடை இருக்குது, கிளிமூக்கு விசிறிவால் அதுவும் பெருவடை தான். வெத்துக்கால் ரகம் பண்ணுவாங்க. வெத்துக்கால்லாம் இன்றைக்குமே நிறைய பேர் கோழி கூட கேட்டால் கூட விலை கூட தரமாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணுற ப்ரீடு இருக்குது வெத்துக்கால். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மீட்ரு வால், கட்டை மூக்கு, இந்த மாதிரி நிறையா டைப்பில் இருக்குங்க. நம்ம வந்து காமனாக வந்துட்டு கறிக்கும் கத்தி கட்டி சண்டை விட்றாங்கல்ல, அந்த மாதிரி சண்டை ரகத்துக்கும் கொடுக்கறது இந்த கத்திக்கால் பெருவடைன்பாங்க. இந்த ரகத்தை தான் நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்.
இந்த பெருவிடையில் வந்துங்கண்ணா நம்ம வளர்க்கும் போது எத்தனை கோழிக்கு எத்தனை சேவல் போட்டால் கரெக்டாக இருக்குங்கண்ணா?
நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியலாக அதிகமாக எண்ணிக்கையில் கோழி வளர்க்குறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு 5 பெட்டைக்கு ஒரு கோழிங்கிறது பெஸ்ட்டு.
நம்மள மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் மேய்ச்சல் முறையில் இவ்வளோ தான் கோழி இருக்குது அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு சேவலு கூட 10 பெட்டை போடலாம். ஆனால் அதுக்குண்டான தீனி அந்த சேவலுக்கு கொடுக்குறேன். டெய்லி பார்த்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு 10 கல்ல 5 கல்ல கொடுப்பேன், கருவாடு கொடுப்பேன். அப்போ வாரத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா முட்டை உடச்சி ஊற்றுவோம். அது மாதிரிலாம் கொடுக்குறனால அந்த சேவல் நல்லா தெம்பாக இருக்குது. 10 பெட்டை கோழினாலும் எனக்கு இப்போ கடைசியாக வச்ச 30 முட்டையில் பார்த்தீங்கன்னா எல்லா முட்டையுமே கருக்கூடி இருக்குது.
அடை படுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு அந்த அளவுக்கு போக முடியாது வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ அதுக்கு எந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறீங்க? உணவு இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறீங்கண்ணா அதுக்கு?
நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது முடிஞ்ச வரைக்கும் இந்த மதிய நேரத்தில் 12 மணிக்கு மேலே எடுத்து வெளியில் விட்டோம் அப்படின்னா வெளியில் வந்துடும். நம்ம திறந்தோம்னாலே வெளியில் வந்துடும். வெளியில் வந்து அது பாட்டில் தீனி வேணுங்கிற தண்ணி குடிச்சிட்டு உங்களுக்கு மதியம் வந்து வெளிச்சத்தில் வெயில் நேரத்தில் இருக்கிறனால அந்த முட்டையில் வந்து சூடு குறையாமே இருக்கும், பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு கோழி வர வரைக்கும் பிரச்சனையும் இருக்காது. அதுங்க நார்மலாக ஃபீடு என்ன ஃபீடோ அதுங்க அடையில படுத்துருக்கிறதுனால அதுங்களுக்கு ஸ்பெஷல் ஃபீடெலாம் கொடுக்கணும் இல்லை. நார்மலாக அரிசி, கோதுமை, கம்பு அதுக்கு தேவையான அதுங்க உட்காந்துருக்கிறப்ப என்ன தேவை, அதுக்கு அதிகபட்சம் அந்த கார்போஹைட்ரேட் தேவை, அந்த எனர்ஜிக்காக. அதுக்கு மட்டும் இந்த அரிசி முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து பெருவடைக்கு கம்பு தான் கொடுக்குறோம்.
இந்த பெருவிடை தாய் கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முட்டைகள் வரைக்கும் வைக்கும்? அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது குஞ்சு பிறந்து மார்ட்டாலிட்டி போக எவ்வளோ வந்து நம்மளுக்கு கையில் கிடைக்குங்கண்ணா?
நம்மகிட்ட இருக்கிற பெட்டை கோழிங்கள்லாம் பெரும்பாலும் 16 முட்டை, 15 முட்டை, ஒரு சில கோழிங்க 13 முட்டை தான் வைக்குங்க.
சரிங்க.
இந்த ரகத்தில் தான் நம்மகிட்ட இருக்குது. இதுங்களில் வந்து பார்த்திங்கன்னா குஞ்சு பொரிக்கிறது வந்துட்டு நம்ம சேவலோட இதுதான் மெயினாக.
ஓகே.
பார்த்திங்கன்னா சேவல் வந்துட்டு எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக நல்லா கால் வலுவாக இருக்குதோ அந்த மாதிரி ப்ரீடிங் சேவல் இருக்கும்போது நல்லாவே கருக்கூடும் திறன் இருக்கும்.
ம். ம்.
அந்த கோழியும் பார்த்திங்கன்னா நல்ல முறையில் மேய்ச்சல் முறையில் தெரிகிற கோழிங்களில் உங்களுக்கு வந்து தீவன பற்றாக்குறைங்கிறது பெரும்பாலும் இருக்காது.
சரி.
நம்ம கொடுக்குறதும் கம்பு, ஆரியம், இந்த மாதிரி நிலக்கடலை இந்த மாதிரி கொடுக்குறோம். கருவாடும் கொடுப்போம்.
சரி.
நல்ல கருவாடாகவே வாங்கிட்டு வந்து, இதுக்கு வந்துட்டு மட்டி கருவாடுலாம் வாங்கிட்டு வந்தெல்லாம் போட மாட்டோம். இதுக்கு நல்ல கருவாடே வாங்கிட்டு வந்து இந்த குஞ்சு கருவாடுன்னு சொல்லி விற்பாங்க, உப்பு கலக்காதது, அந்த கருவாடு பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து போடுவோம்.
நல்லது. சரி, சரிங்க. ஓகே.
அதனால் முட்டையிறதுல குஞ்சு பொரிக்கிறதுலாம் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் குஞ்சு பொரித்து வளர்க்குறதுங்கிறது கொஞ்சம் சிரமம் தாங்கண்ணா.
சிரமம்.
பெரும்பாலும் அதில் மார்ட்டாலிட்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 குஞ்சு வருது அப்படின்னா 5 கோழி தான் ஓரளவுக்கு பெருசு பண்ணி நிப்பாட்ட முடியும். அந்த 5 கோழி பெருசு பண்ணி நிப்பாட்டினாலும் நல்லா வந்து விலை பூரா நல்லா கால் வலுவாக இருக்கிற சேவல்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 2 தான் நல்லாயிருக்கும்.
தேரும்.
பெருவடையில் வந்து 10 குஞ்சும் பொரித்து 10மே வளர்ந்துருச்சுன்னா நல்ல லாபம்.
ஓகே, புரியுது.
எல்லாருமே அதையே பண்ணிடுவாங்களே.
எத்தனை நாட்கள் வரைக்கும் குஞ்சு வந்து தாய் கோழியோட இருக்குங்கண்ணா?
இந்த கோழி குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாய் கோழிங்க வந்துட்டு பெருவடையில் 2 மாதம் 3 மாதம் வரைக்கும்லாம் வந்து கோழி குஞ்சை கூட்டிகிட்டே சுற்றும்.
சரி.
அடைக்கு வந்து அடை வந்து அவ்வளோ சீக்கிரம் தெரியாது.
தெரியாது.
திரும்ப அதோட முடி கொட்டி வால் முடியெல்லாம் கொட்டி அதுக்கப்புறம் திரும்ப வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு 20 நாள் 25 நாள் கழித்து திரும்ப முட்டைக்கு ரெடி ஆகும்.
ஓகே.
தாய்க்கோழியில் அந்த அளவுக்கு அந்த கோழி குஞ்சை காப்பாற்றுற திறன் கொஞ்சம் கம்மி தான் பெருவடையில்.
கம்மியாக
சிறுவடை காப்பாற்றுற அளவுக்கு பெருவடையால் காப்பாற்ற முடியாது.
காப்பாற்ற முடியாது.
அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ப்ரூடிங்கில் போட்டு வளர்க்குறாங்க.
சிறுவடை இருந்துச்சுன்னா அதில் விட்டு வளர்க்குறாங்க. பட் கோழி கூடயும் விட்டு வளர்க்குறவங்க இருக்கிறாங்க. அப்படி நீங்கள் ஆனால் கோழி வந்து ஒரு தடவை முட்டை வச்சுச்சு அப்படின்னா அதுக்கு மினிமம் குறைஞ்சபட்சம் ஒரு மாதமாவது ரெஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி கம்பெனி தீவனம் போட்டு வளர்க்குற கோழிங்கள்லையும் கன்னி விட கோழிங்கள்லேருந்து வர முட்டை பார்த்தீங்கன்னா என் பிளாக்ன்பாங்க, அதுங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் குஞ்சு வீக்காக இருக்கும். அதனால் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அதுங்களை முட்டைக்கு நம்ம கொண்டு வந்தோம்னா தான் கிடைக்கிற குஞ்சுங்களும் ஆரோக்கியமாக இருக்கும், கோழியும் ஆரோக்கியமாக இருக்கும்.
இந்த பெருவிடையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம இயற்கை முறையில் வளர்த்தாலும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நோய்கள்லாம் வரும் பார்த்தீங்கன்னா. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து என்ன மாதிரி வேக்சின்லாம் நம்ம யூஸ் பண்ணணுங்கண்ணா?
அங்கே வளர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ என் கையில் நான் எனக்காக வளர்க்கணும் அப்படின்னா F1லாம் போட மாட்டேன். F1 பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நமக்கு தேவைப்படுறதில்ல. லசோட்டா கம்பல்சரி நான் போட்டுக்கிறேன், ஐபிடியும் போடுறதில்ல. நான் எல்லாருக்குமே ஒரு நாள் குஞ்சாவே நான் கொடுத்துறனால நான் அவங்கள வந்து போட வேணாம்னு சொல்கிறதில்ல. F1 IBD நீங்கள் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிடுறேன். F1 IBD LaSota இது 3 மருந்து அவங்க அதுக்கு போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் 45வது நாளில் பார்த்தீங்கன்னா அம்மா தடுப்பூசி அது போட்டுக்கிறது நல்லது. இதுங்கெல்லாம் 2 மாதத்துலேயே ஒரு அரை கிலோ சைஸ் தாராளமாக வந்துடுங்க. அந்த அரை கிலோ சைஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டிவிகே இல்லாட்டி ப்ரைவேட் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கினீங்கன்னா R2B vaccine வரும். அந்த வேக்சின் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம்.
இப்போ வந்துங்கண்ணா, இப்போ தாய்மை குணம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி சொன்னீங்க பார்த்தீங்கன்னா பெருவிடையில். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ப்ரூடிங் செட்டப்பில் வளர்க்குறப்ப எப்படிங்கண்ணா கரெக்டாக கொண்டு வர முடியுங்களா? அந்த ப்ரூடிங் செட்டப் பற்றி.
ப்ரூடிங் செட்டப் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா நம்ம பல்ப் வந்துட்டு ஒரு 100 குஞ்சுக்கு இதுவும் அதே தான். 100 குஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ் பல்பு அந்த கணக்கில் போடலாம். நான் பெரும்பாலும் இந்த 60 வாட்ஸ் பல்பு 2 பல்பாக போட்டு கூட்டுவாங்க. ஏன்னா தனித்தனியாக வந்து போட்டிருக்கப்போ அந்த ஹீட்டை வந்து செப்பரேட்டாக ஒரு 50-50 குஞ்சுங்க தனியாக நிற்கும் போது கொஞ்சம் மார்ட்டாலிட்டி ஒன்று மேலே ஒன்று மேய்ச்சிக்கிறதெல்லாம் வராது. அதாவது இன்னொன்று ஒரு விஷயம் என்னென்னா, பெருவடைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிராஸ் பெருவடை கோழிங்க நிறையா வந்துருச்சு, நிறையா வருது. நம்மகிட்ட கூட 2 குஞ்சுங்க இருக்குது. ஏன்னா அது அசில் கிராஸ் பெருவடை. உங்களுக்கு பச்சைக்கால் வந்துடுது, கோழியோட கலரு எல்லாம் பாருங்கள் பெருவடை. கொண்டை பார்த்தீங்கன்னா உச்சிப்பூ கொண்டை. இது மூக்கு பார்த்தீங்கன்னா லேசாக டச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூக்கு டச்சும் பண்ணல அப்படின்னா யாருமே அதை நம்ப மாட்டாங்க. வேணும்னா ஆனால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கமர்ஷியலாக ஒரு 100 குஞ்சு 200 குஞ்சு தேவைப்படுது, ஓரளவுக்கு வளர்த்து நாட்டுக்கோழி மாதிரி கொடுக்குறேன். இல்லாட்டி இந்த வியாபாரிங்க இன்றைக்கி கொண்டு போய் பார்த்தீங்கன்னா கறிக்கடைகள் இருக்கிறது எல்லாமே மொத்தமும் ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடையாது. கறிக்கடைகளில் இன்றைக்கி அவ்வளோ ஒரிஜினல் நாட்டுக்கோழி கொடுக்கறதுக்கும் இல்லை. அதாவது இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு போகணும்னு சொல்லணும். இல்லாட்டி ஒரு சிலர் ஏமாற்றி விற்கலாம் பெரிய கோழியாக, அவ்வளோதான். சரிங்களா? நம்ம வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்றோம், ஒரு சிலர் சொல்லாமல் கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாய் கோழிகள் வந்து குஞ்சு போட்டதுக்கப்புறம் எத்தனை நாட்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பருவத்துக்கு வருங்கண்ணா? சேவல் கோழி ரெண்டுலேயுங்கண்ணா.
அதுக்கு இந்த பெருவடைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சேவல் நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம் ஓரளவுக்கு வரணும் அப்படின்னா காமனாக இந்த பெருவடையை பொறுத்த வரைக்கும் இது 8 மாதம் 9 மாதம் ஓரளவுக்கு அந்த சைஸ் வரணும். பட்டன் முள்ளே அப்போ தான் வரும். பொட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா 8வது மாதத்துல தான் பெரும்பாலும் முட்டையிறதுக்கு ஆரம்பிக்குது.
இந்த பெருவிடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நோய்கள்லாம் வருதுங்கண்ணா?
லேசா நோயிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மை நோய், வெள்ளை கழிச்சல், சளி பிடிக்கிறது, எல்லா டிசீஸுமே இருக்குது. நீங்கள் வந்து கோழி வளர்க்குறதுல ரிஸ்க்கான கோழி எதுன்னு கேட்டிங்கன்னா அதில் பெருவடையும் ஒன்று.
மருந்து மாத்திரைங்க அதுக்கு சரியான முறையில் வேக்சின்ஸ் போட்டுக்கணும். அதுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம நாட்டு மருந்து, இஞ்சி, பூண்டு, மஞ்சள் இந்த மாதிரி இது கொடுக்கலாம் சளிக்கு. இல்லை நாட்டு மருந்து இன்னுமே நிறையா இருக்குது, அது மாதிரி கொடுக்குறதுல பிரச்சனை இல்லை.
ஓகே. நம்மக்கிட்ட இருக்கிற சேவல் பார்த்தீங்கன்னா எந்த வெயிட் வரைக்கும் வருதுங்கண்ணா?
நம்ம கையில் இருக்கிற இப்போ பேரண்ட்டு சேவலே பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ வரைக்கும் வரும். அந்த சேவல் வந்து 4.5 கிலோ இருந்துச்சு. இப்போ 10 பொட்டை மிதிச்சிட்டு இருக்கிறனால 4.25 கிலோ சைஸில் தான் இருக்குது. பெட்டை கோழிங்க தாராளமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2.5லேருந்து 3 கிலோ கேரண்டி வெயிட் வரும். ஒரு சில கோழிங்க 3 கிலோவுக்கு மேலேயும் போகும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பண்ண வைக்கணும்னு நினைப்பாங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருவிடையை எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா இருக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா. அவங்க எந்த இதெல்லாம் கவனித்து வந்து கோழிகளை வாங்கணும், எப்படிலாம் ஆரம்பிக்கலாங்கண்ணா?
நல்ல கோழிங்களை ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கணுங்கண்ணா. நல்ல கோழிங்களை நல்ல ஆரோக்கியமாக மேய்ச்சலில் தெரிகிற கோழிங்களாக இருந்துச்சுன்னா ரொம்ப பெஸ்ட்டுங்கண்ணா. இப்போ நானே வந்துட்டு சிறுவடை கோழி வந்து பேரண்ட் வந்து திருவண்ணாமலையில் வச்சுருக்கிறோம். ஒரு இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 பெட்டை கோழிங்க இருக்குது. அதுலேருந்து வர குஞ்சுங்களை கொடுக்குறோம். இப்போ அந்த கோழிங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கவனிப்புங்கிறதே கிடையாது, எந்த கவனிப்புமே கிடையாது. 4 ஏக்கரா இடம் இருக்குது, அதுங்க வாட்டில் மேய்ச்சலில் தெரியும். மிஞ்சி மிஞ்சி போனால் அரிசி போடுவார். இவ்வளோ தான் வந்து அந்த பெரிய தாய் கோழிங்களுக்கு பராமரிப்பு இவ்வளோ தான். அது சோனாலி வந்து எந்த அளவுக்கு இம்யூனிட்டி நல்லா இருக்குதோ அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா அந்த சிறுவடை இருக்கும்.
சரி, ஓகே.
யாரும் பெரும்பாலும் அதிலெல்லாம் குறை சொன்னதே கிடையாது. அந்த திருவண்ணாமலை சிறுவடைலாம் வெயிட்டும் நல்லா வரும்.
ஓகே.
கோழி குஞ்சுங்களை பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாதிரி நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்ககிட்ட இருந்து குஞ்சுங்களை வாங்கினோம்னா இந்த குஞ்சுகளும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இல்லாட்டி முறையாக வந்து இப்போ பெருவடையவே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு இந்த கமர்ஷியல் ஃபீடு அதுக்குன்னே பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் லேயர் மிஷின் வருது, ப்ரீடிங் லேயர்னு சொல்லி அது வருது. அந்த மாதிரி தீவனம் சரியாக முறையாக பராமரித்து குஞ்சுங்களை கொடுக்குறாங்கன்னா அவங்ககிட்ட வாங்கலாம். நீங்கள் நேரடியாக பார்க்குறது பெருவடையை வாங்குறது நல்லது, நேரடியாக பார்த்து வாங்குறது.
பார்த்து வாங்குறது நல்லது.
அதே மாதிரி குஞ்சுங்களை வளர்க்குறதுலையும் சரியான கவனம் கொடுக்கணும். இப்போ வந்து உள்ளுக்குள்ளேயே அடைச்சி வச்சு வளர்த்துனோம்னா காக்கா கழுகு தூக்காத மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளேயே அடைச்சி வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேயே கிடக்கிறதுக்கு சின்ன சின்ன நோய் பிரச்சனையும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் இடத்த வந்து அடிக்கடி மாற்றணும். அந்த கோழி குஞ்சுங்களுக்கு இடத்த சுத்தமாக வச்சுருக்கணும். இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும் நம்மளால்.
சரி, ஓகே. ஆனால் அந்த பெருவிடைகள் வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுகள் வந்து எப்படிங்கண்ணா, என்ன ரேட்டில் கொடுத்துட்ருக்கீங்கண்ணா?
நம்ம பெருவிடை குஞ்சு 110 ரூபான்னு கொடுக்குறோங்க. ஒரு நாள் குஞ்சு பொரிச்ச குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சோட விலை 110 ரூபா கொடுத்துட்ருக்குறோம்.
ஒரு நாள். சரிங்க.
இந்த ரேட்டு கொடுத்தா தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஒரு சிலருக்கு என்ன ஒரு நாள் குஞ்சு 110 ரூபா அப்படின்னு கேட்பாங்க. 150 ரூபாய்க்கு கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
சரிங்க.
நம்ம கோழிங்களுக்கு உண்டான குவாலிட்டிக்கு நமக்கு வந்து இந்த 110 ரூபாய்க்கு கொடுத்தா தான் கட்டுப்படி ஆகும் நம்ம.
ஓகேங்க.
அதனால 110 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பட் இப்பயும் சொல்கிறேன், ரொம்ப அதிகமாகலாம் கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஓரளவுக்கு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 60 முட்டை தான் வைக்கிறோம்.
ஓகேங்க.
அந்த 60 முட்டையிலேருந்து ஒரு 30 குஞ்சு, 30 முட்டை ஒரு டைமும் இன்னொரு டைம் 30 முட்டை வைப்போம். இந்த குஞ்சுகளை தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
கொடுத்துருக்கீங்க.
மெயினாக வந்து உங்களுக்கு இன்கேஸ் நம்ம வந்து கமர்ஷியலாக பண்ணி அதிகமாக பழக்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா அந்த இன்னொரு குஞ்சு காமிச்சல்ல, அந்த கிராஸ் கோழி பெருவடைன்னு அந்த கோழி, அது மாதிரி கோழிங்க எடுத்துக்கலாம்.
ஆமாங்க. ஆமாம், ஆமாங்க.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சோனாலி ப்ரீடு பண்ணுறோம் நம்ம, அது எடுத்துக்கலாம்.
ஆ, ஓகே.
கடக்நாத் சிக்கு நீங்கள் எப்போ கேட்டிங்கனாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
சரி, ஓகே.
இப்போ இந்த கோழிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி
டிரான்ஸ்போர்ட் எல்லா ஊருக்குமே பண்ணிகிட்ருக்கோம். மோஸ்ட்லி டே ஓல்டு சிக்கெலாம் எல்லா ஊருக்குமே ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட். ஏன்னா ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட் தான் காஸ்ட் வைஸ் கம்மி. இப்போ அப்படி இல்லாத பட்சத்துக்கு பஸ்ஸில் அனுப்புகிறோம். ஒரு நாள் குஞ்சுங்களை, ஒரு மாதத்தை குஞ்சு அவங்க என்ன மாடலில் கேட்குறாங்களோ அப்படி அனுப்பிச்சி வச்சிடலாம். லோக்கலில் இருக்கிறவங்களா இருந்தால் பஸ் டிரான்ஸ்போர்ட் பெஸ்ட்டு. உங்களுக்கு இங்கே சேலத்துலேருந்து ஈரோடு ரொம்ப தூரம் கிடையாது. வச்சு விட்டா 1.5 மணி நேரத்தில் போயிடும். நாமக்கலுக்கு 1 மணி நேரத்தில் போயிடும். இந்த மாதிரி இடத்துக்கு பஸ்ஸுலேயே நம்ம வச்சுக்கலாம். ஒரு 100 ரூபாய்க்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தான் ஆகும் உங்களுக்கு.
சரி, ஓகே. சரி, ஓகேங்கண்ணா. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க.